ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையல்லா நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே உங்களை ஒவ்வொருவரையும் வாழ்த்தி தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏசாயா 41:10, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். Isaiah chapter 41 verse 10. Fear not, for I am with you. Be not dismayed, for I am your God. I will strengthen you. Yes, I will help you. I will uphold you with my righteous right hand. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில தேவன் நம்மை பார்த்து சொல்கிறார், அன்பான மகனே, அன்பான மகளே, நீ எதை குறித்தும் பயப்படாதே. நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதமும் வாய்க்காமலே போகும் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆமேன். காரணம், அவர் நம்முடைய நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறார். நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காய் ஜீவனை கொடுக்கிற மேய்ப்பனாய் இருக்கின்றார். எனவே நம்மை அவர் அற்புதமாய் வழிநடத்துவார். அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று சொன்ன தெய்வம் அக்கறையாய் நம்மை அற்புதமாய் அதிசய விதமாய் நம்மை நடத்துவார். நமக்கு விரோதமாக சாத்தான் கொண்டு வருகிற எல்லா சோதனைகளிலிருந்தும், எல்லா பாடுகளிலிருந்தும், உபத்திரவத்திலிருந்தும், வியாதியிலிருந்தும் அவர் நம்மை விடுவித்து காத்துக்கொள்வார். ஆமேன். காரணம், தேவன் உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் ரத்தத்தை சிந்தி நம்மை ரட்சித்திருக்கிறார். நம்மை பாதுகாப்பது அவருக்கு பிரியமான காரியம். நாம் கவலைப்பட வேண்டாம். யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய என் மீட்பர் உரைக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. ஆமேன். நீங்கள் இந்த நாளிலே எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரனின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்கிறார். எனவே நீங்கள் எதை குறித்தும் கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் இருக்கிறார். நம்மை அவர் அற்புதமாய் வழிநடத்துவார். ஒரு தீங்கையும் காணாதபடி அவர் நிச்சயமாய் பாதுகாத்துக் கொள்வார். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார். காரணம், பொல்லாப்பு உங்களுக்கு நேரிடாது, வாதை கூடாரத்தை அணுகாது என்று நாம் விசுவாசித்து அறிக்கை செய்கின்ற போது கர்த்தர் உங்களையும் என்னையும் அவர் அற்புத விதமாய் பாதுகாத்துக் கொள்வார். மாத்திரமல்ல, நீடித்த நாட்களால் அவனை நான் திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எனக்கு அன்பான தேவஜனமே, எதை குறித்தும் இனி பயப்பட வேண்டாம். நீங்கள் நானும் கர்த்தருடைய சட்டைகளின் கீழ் நாம் இருக்கின்றோம். அமேன். அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார். அவர் சட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய். அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமா இருக்கும். நம்புவோம், விசுவாசிப்போம், அற்புதத்தை பெற்றுக்கொள்வோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, யாரெல்லாம் பயத்தோடு இருக்கிறார்களோ இந்த நாளிலே உம்முடைய வார்த்தைகள் அவர்களுடைய பயங்களை நீக்கினதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆம் தகப்பனே, உலகத்தில் உள்ளவைகளை குறித்து நாங்கள் பயப்படாதபடி வானத்தை பூமியை உண்டாக்கின கர்த்தரை நாங்கள் நம்பி விசுவாசிக்கிறபடினாலே நீர் ஒவ்வொருடைய பயத்தையும் எடுத்ததற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆசீர்வதியும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.